போராடுவோம் போராடுவோம். கண்ட நாய்க்கு இடம் இருக்கு, இந்த ஏரியாவின் சொந்த நாய்க்கு இடம் இல்லையா? போராடுவோம் போராடுவோம்.
ஐயய்ய, நாய்ங்க தொல்லையை விட இவங்க தொல்லை அதிகமா இருக்கே.
வாங்க பாய், என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
இந்த உலகம் மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது,
எல்லா ஜீவராசிகளுக்கும் உள்ளது.
எப்பா நாய் பெரியர்களா, உங்க நாய் மேல அவ்வளவு அக்கறை இருந்தா உங்க வீட்டுல போய் வளங்கப்பா. ரோட்ல விட்டு பிள்ளைங்க எல்லாம் கடிச்சு விடுதுப்பா.
ஓ பாய், உங்க மதத்துல நாய்ங்கன்னா ஹராமு, அதுக்காண்டி இப்படி பேசுவியா?
ராபர்ட் அண்ணே, அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்தியாவில் ஒரு வருடத்துக்கு 30 மில்லியன் மக்கள் நாய்க்கடியால் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு வருடத்துக்கு 9 லட்சம் மக்களை நாய் கடிச்சிட்டு இருக்கு.
இந்த நாயினால பெரியவங்கல இருந்து சின்ன பிள்ளைங்க வந்து ரோட்ல நடக்க முடியலண்ணே.
முந்தானத்து கூட என் தங்கச்சி புள்ளைய நாய் கடிச்சு ஜிஹெச்ல வச்சிருக்கோம். அதுக்கு நீங்க பொறுப்பேத்திக்கிறீங்களா?
அதெல்லாம் நாங்க பொறுப்பேற்றுக்க முடியாது, அரசாங்கத்தை போய் கேளுங்க.
நைட்டு 9 மணிக்கு மேல எதுக்கே வெளியே சுத்துறீங்க?
கார்ல போல உங்களுக்கு ரோட்ல போற எங்களை மாதிரி ஏழைங்களோட பிரச்சனை உங்களுக்கு புரியாதுங்க.
அண்ணா, உலகத்திலே ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்ட நாடுகள்ல இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு.
நாய் உங்களை கடிக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி சிக்னல் கொடுக்கும். ஓ ஓ.
அண்ணே, அது அப்படி இல்லைண்ணே.
ஏய், அது பூனைடா.
அப்படி கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ, என்னய்யா இப்படி கத்துறாங்க? நாயை விட இவங்க மோசமா இருக்காங்க.
வாங்க பாய், ஓடிடலாம்.
இப்பெல்லாம் நாயை விட இந்த நாய் பிரியர்கள்ட்ட தான் ஜாக்கிரதையா இருக்கணும் போல.